ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 2ஆம் திருமொழி 4வது பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். உண்ணும் நாள் இல்லை உறக்கமும் தான் இல்லை, பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான், கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் கார்க்கடற் வண்ணர் மேல் எண்ணம் இவட்கு இது என்கொலோ. உண்ணும் நாளில்லை உறக்கமும் தான் இல்லை, பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான், கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் கார்க்கடற் வண்ணல் மேல் எண்ணம் இவட்கு இது என்கொலோ. சாதாரண அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. உண்ணும் நாளில்லை, சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம ரொம்ப கம்மியாக சாப்பிட்றா, முன்ன மாதிரிலாம் சாப்பிட்றது இல்லைன்னு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கவிநயத்தினால உண்ணும் நாள் இல்லை உறக்கமும் தான் இல்லை, சரியாக தூங்குறது இல்லை, சரியாக சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்லை, சாதாரண அர்த்தம். ஆனால் கவி நயத்தினால உண்ணும் நாள் இல்லை உறக்கமும் தான் இல்லை, பெண்மையும் சால நிறைந்திலள். இன்னும் இவ பெண்மைக்கான முதிர்ச்சி அடையவில்லை, அவ்வளோ பெரிய பெண் கிடையாது. பேதைதான் அப்படின்னு சின்ன பெண் தான் இன்னும். பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான், கண்ணனூர் கண்ணபுரம் தொழும், கண்ணனுடைய திவ்யதேசமான கண்ணபுரத்தை தொழுகிறாள் இவள். கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் இவட்கு எண்ணம், இவட்கு எண்ணம், இவளுடைய எண்ணம் எல்லாம் கார்க்கடல் வண்ணர் மேல் இது என்கொலும். கார்க்கடல் வண்ணர் மேல், கடல் வண்ணர் மேலே, காரு கருப்பான கடல் வண்ணர், கடல் நிறத்தை போன்றவர் மேல் இது என்கொலோ, இது என்ன ஆச்சரியம். என்ன பெண்மை முதிர்ச்சி இன்னும் கிட்டவில்லை, இன்னும் சின்ன பெண்ணாக இருக்கா, இருந்தாலும் உண்ணும் நாள் இல்லை உறக்கமும் தான் இல்லை, கண்ணன் கார்க்க எண்ணம் இவட்கு கார்க்கடற் வண்ணல் மேல் அப்படிங்கிறது அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்கிறார் ஆழ்வார். பாசுரம் படிக்கலாமா? உண்ணும் நாளில்லை உறக்கமும் தான் இல்லை, பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான், கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் கார்க்கடற் வண்ணல் மேல் எண்ணம் இவட்கு இது என்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.